அந்த பனிரெண்டு வருடங்களாக நிரப்பப்படாதனால அந்த பணியிடம் பத்தவே பத்தாது மேற்கொண்டு பத்தாயிரம் பணியிடங்களை அதிகரித்து தமிழ்நாடு முழுசு முள்ள இருபத்தஞ்சாயிரம் பேருக்கு இருபத்தஞ்சாயிரம் இடைநிலை கல்வி முடிச்சு எக்ஸாம் நியமன தேர்வு எழுதினவங்களுக்கு எல்லாருக்கும் பணி கிடைக்கணும் அதுக்காக அந்த கோரிக்கையை நாங்கள் வைக்கிறதுக்காக இன்றைக்கி சிஎம் சார் ஏர்போர்ட்டுக்கு வராதா தகவல் கிடைச்சது அதுக்கான கோரிக்கைக்காக சொல்கிறதுக்காக வந்திருக்கோம் நாங்கள் ஒரு பத்து முப்பது பேர் வந்திருந்தோம் அவங்களாம் அங்கேயே லாக் பண்ணிட்டாங்க சரி அவங்க அங்க ஒரு குரூப் அங்க நின்னு பாக்கட்டும் நாங்க முடிஞ்சவங்க இங்க நின்னு பார்க்கலாம்னு சொல்லிட்டு ரெண்டு குரூப்பா பிரிஞ்சு இங்க வந்திருக்கோம் என்னன்ன பிராம்ப்ட் பிரச்சனை வந்து ஃபர்ஸ்ட் ஒன் அப்படியே சொல்லுங்க டு அரிட்டாப்பட்டி பட் பிக் வெட்ரிடம் டு டிஎன் எஸ்ஜிடி அரிட்டாப்பட்டி மக்களுக்கு வந்து வெற்றி வாங்கி கொடுத்துருக்காங்க ஆனால் அதே சமயம் நாங்களும் இந்த மதுரையில் இருக்கோம் தமிழ்நாடு ஃபுல்லாக எக்ஸாம் எழுதிட்டு வெயிட் பண்ணுறோம் எங்களுக்கும் வெற்றி கிடைக்கணும்னு நாங்கள் ஃபீல் பண்ணுறோம் அதனால அதை கோரிக்கையாக எழுதி கொண்டு வந்திருக்கோம் நெக்ஸ்ட் ஒன் விடியல் டு அரிட்டாப்பட்டி சேம் விடியுமா டு டிஎன்எஸ்ஜிடி தமிழ்நாட்டில் இடைநிலைக் கல்வி முடிச்சுட்டு செகண்டரி கிரேட் டீச்சர்ஸ் அப்படின்னு சொல்லப்படுற இடைநிலைக் கல்வி முடித்த ஆசிரியர்களுக்கு எங்களுக்கும் விடியல் வேணும்னு நாங்கள் ஃபீல் பண்ணுறோம் அதை கோரிக்கை எழுதி கொண்டு வந்திருக்கோம் பன்னெண்டு வருடங்கள் கடந்து விட்ட நிலையில மேற்கொண்டு பத்தாயிரம் பணியிடங்களை அதிகரிச்சு இருபத்தி பேருக்கும் பணி வழங்கி அவங்க ஆணை கொடுத்தா தமிழ்நாட்டுல இருபத்தஞ்சாயிரம் குடும்பங்கள் மிக சிறப்பாக வாழும் இவங்க எல்லாமே ஒரு மார்க்ல போட்டு விட்டவங்க எக்ஸாம் எழுதிட்டு பத்து வருஷமா பன்னெண்டு வருஷமா வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம் ஸோ இதுக்கு மேலே நாங்கள் எப்படி வெயிட் பண்ண முடியும் ஸோ இது என்னோட தனிப்பட்ட கோரிக்கையில் தமிழ்நாடு முழுவதும் நியமன தேர்வு எழுதி உள்ள இருபத்தைந்தாயிரம் இடைநிலை ஆசிரியர்களின் ஒரே கோரிக்கை ஒற்றை கோரிக்கை பணியிடங்களை காலி பணியிடங்களை அதிகரித்து பத்தாயிரத்துக்கும் மேலேயாவது அதிகரித்து கொடுக்கணும் அப்படின்றது எங்களோட தாழ்மையான கோரிக்கை முதல்வரையா சீக்கிரம் எங்களுக்கு செஞ்சு கொடுப்பாருன்னு நாங்கள் நம்புகிறோம் டிஎம்கே ஒன்லி கேன் கிவ் டவுன் டூ டிஎன்எஸ்ஜிடி அப்படின்னு நாங்கள் நம்புகிறோம் ஏன்னா கடந்த பன்னெண்டு வருடங்கள் யாருமே பண்ணலை பண்ணுவாங்க பண்ணுவாங்கன்னு வெயிட் பண்ணோம் யாருமே பண்ணலை ஸ்டாலின் ஐயா கண்டிப்பாக பண்ணுவாருன்னு மனசு சொல்லுது கேட்க வந்திருக்கோம் என் பேர் வந்து பவித்ரா ஸ்ரீதர் மதுரை மாவட்டம் டி கல்லுப்பட்டி இவங்க என்னோட சக ஆசிரியை ஜெயக்குமாரி ஃப்ரம் ஆத்திக்குளம்